அஸ்ஸலாமு அலைக்கும். நஷ்டத்தில் இருக்கும் மனிதன், நஷ்டத்தில் இருக்கும் அந்த மனிதன் யார் என்று அல் குர்ஆன் 103வது அத்தியாயம் 1, 2, 3 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் கூறுவதை நாம் பார்க்கலாம். இந்த அத்தியாயத்திற்கு காலம் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த அத்தியாயத்தின் முதல் வசனத்தில் அல்லாஹ் காலத்தை பற்றி குறிப்பிடுவதால் இதற்கு காலம் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. காலத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான் என்று வசனம் 1, வசனம் 2 கூறுகிறது. ஆயினும் எவர்கள் ஈமான் கொண்டு சாலிகான நல்ல அமல்கள் செய்து சத்தியத்தை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து மேலும் பொறுமையை கொண்டும் ஒருவருக்கொருவர் உபதேசிக்கிறார்களோ அவர்களைத் தவிர அவர்கள் நஷ்டத்தில் இல்லை. இவ்வாறு அல் குர்ஆன் 103வது அத்தியாயம் 3வது வசனத்தில் நஷ்டத்தில் இருக்கக்கூடிய மனிதரை பற்றி அல்லாஹ் தெளிவாக கூறுகிறான். எனவே இவ்வுலகில் இறை நம்பிக்கையோடு சாலிகான நல்ல அமல்கள் செய்து உண்மையை கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து நல்வழியில் அழைக்கக்கூடிய மனிதர்களை தவிர மற்ற மனிதர்கள் நஷ்டத்தில் இருப்பதாக அல்லாஹ் கூறுகிறான். நல்ல அமல்கள் செய்து நன்மக்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.